வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி நாற்பத்தைந்தாம் பாடல். கரவாகிய கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. மெய்ப்பொருள் வேண்டுதல். கரவாகிய என்பது கரத்தல், மறைத்தல், ஒளித்தல் என்று பொருள். கரவாகிய கல்வியுளார் என்பது கற்ற கல்வியை மறைத்து ஒளித்து வைத்துக் கொள்ளுதல், பிறருக்கு எடுத்து உரைக்காமல். கடை சென்று என்றால் கரவாகிய கல்வியுளார் கடை சென்று என்பது வித்யாதானம் செய்ய மனம் வராத வஞ்சகர்களிடம் சென்று என்று பொருள். பெரும் செல்வர் தாம் பெற்ற செல்வத்தை அளிக்காது போனால் பிறர் சரி செய்து வாரிசுதாரர்களுக்கு பகிர்ந்து அளிப்பர். கற்ற கல்வியை கொடுக்காது போனால் கற்றவரோடையே போய்விடும். ஆக அப்பேற்பட்டவர்களிடம் கரவாகிய கல்வியுளார் கடை சென்று அவர்களிடம் சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ, அவங்கக்கிட்ட போய் நான் யாசிக்கவே கூடாது. அப்படி சொல்லி கொடுக்காத ஒருத்தன் ஒளிச்சு வச்சிருக்கேன் ஒருத்தங்கிட்ட போய் நான் யாசிக்கக்கூடாது. அதற்கு நீயே நீயே முருகா எனக்கு மெய்ப்பொருள் ஈகுவையோ, எனக்கு ஞானப்பொருளை கற்றுத்தருவாயா, உண்மை ஞானப்பொருளை எனக்கு கொடுத்து அருள் புரிவாயா. மேலோரிடம் கீழோர் சென்று கேட்கின் ஈ என்பார்கள், சமமானவர்களிடம் சென்று கேட்கின் தா என்பார்களாம். கீழோரிடம் மேலோர் சென்று கேட்கின் கொடு என்பார்களாம். நன்னூல் சூத்திரம். இதன்படி அருணகிரியார் மேலோன் மேலான முருகனிடம் ஈகுவையோ என்று கேட்கிறார். குமரன் குருமூர்த்தி. குரவா குமரா. குரவா என்பது குருமூர்த்தி, சிவனுக்கே உபதேசம் அளித்த குருமூர்த்தி அல்லவா. குரவா குமரா குலிசாயுதம். குலிசாயுதம் என்பது ஒரு ஆயுதம், வஜ்ராயுதம். இது இந்திரனுக்கு உரியது. வஜ்ராயுதம் இந்திரனுக்கு உரியது. இது முருகவேளுக்கும் குலிசாயுதம் உண்டு என்கிறார். சிங்கமுகாசுரனை அட்டது குலிசமே. குலிச சக்தியை விட்டருள் கெர்ச்சித்த மயில் வீரர் திருப்புகழ். ஆக இந்த குலிசாயுதம் ஐராவதம் குஞ்சரம் என்னும் யானைக்கு உரியவளாகிய தேவசேனைக்கு உரியவனே என்றும் பொருள் காணலாம். இந்த குலிசம், இடி, குலிசம், ஐராவதம் இம்மூன்றும் தேவசேனைக்கு உரியன. ஆக தேவசேனைக்கு உரியவனே என்றும் பொருள் கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள் நெறியாளர்கள். அனுபூதியில் தேவசேனை வருமிடம் இது ஒன்றே. இதுவும் குறிப்பாக உள்ளது. வள்ளியம்மை குறிப்பாகவும் வெளிப்படையாகவும் பன்னிரண்டு இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது.
ஆக குருமூர்த்தியே, குமரக்கடவுளே, குளிசாயுதன் பெருமானே, பிணிமுகம் என்னும் யானையை வாகனமாக கொண்டிருப்பவனே, சிவயோகத்தை அருளும் கருணாமூர்த்தியே, கற்ற கல்வியை பிறருக்கு போதிக்காமல் ஒளித்து வைத்திருப்பவர்களிடம் அடியேன் சென்று இறந்து இறந்து கேளாவண்ணம் யாசித்து கேளாவண்ணம் மெய்ப்பொருள் எமக்கு ஞானத்தை கொடுத்து அருள்வீர்களாக, எனக்கும் எம் அடியார்களுக்கும் கருணை புரிவீர்களாக என்று வேண்டுகிறார் அருணகிரியார். Thank you.